என்ன விலை கிடக்கு?
18 ரூபா.
3 குட்டி ஆடு 18,000 சொல்றீங்க. என்ன விலைக்கு கேட்கறாங்க?
கேட்கல.
யாரும் கேள்வி வைக்கல. சரி, 18,000 சொல்றீங்களா? என்ன விலை வந்தா குடுப்பிய? கொடுக்குற விலை
17.
ஒரு 500 ரூபா குறைச்சி வேணா கையில கொடுத்துக்கலாம். குட்டி போட்டு எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள். ஆட்டுக்கு பல்லுலாம் நல்லா இருக்கா? பல்லு சேர்ந்துட்டு பல்லு நல்லா இருக்கு. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு. ரெண்டும் செம்மறியில எட்டயபுரம் போட்டு கிடா குட்டி.
ஆமா.
ரெண்டுமே கிடா குட்டி தானா?
ஆமா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஒரு மாசம்ண்ணே.
ஒரு மாசம் தான்.
ஆமா, ஒரு மாசம்.
சரி, என்ன செம்மறி குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எதுக்காக?
அம்மங்கொடைக்கு வளர்ப்புக்கு.
அம்மன் கூட அடுத்த வருஷம் அம்மன் கூடைக்கு இப்பவுமே வாங்கிட்டீங்க.
ஆமா.
ஏன் அந்த டைம்ல வாங்கினா என்ன?
அது நிறைய காசு கொடுக்கணும்ல.
ஓ, இதுன்னா சின்ன குட்டியா வாங்கி வளர்த்த வீட்டில் வளர்த்த ஒரு திருப்தி இருக்கும்.
நம்ம வளர்த்துக்கலாம். ஆமா. ஆமா.
அந்த டைம்ல நமக்கு ஒரு சோர்சஸாக இருக்கும். ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
7000.
ரெண்டும் சேர்த்து 7,000. ஒரு குட்டி 3,500 ரூபா.
ஆமா.
சரி, எவ்வளோ விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
8 ரூபாய் சொன்னாங்க, 7,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
குட்டிக்கு 500 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
சரி, விலைகள்லாம் பரவாயில்லையா? அப்படி
என்னன்னு தெரியல, கேட்டதை கொடுத்துட்டோம்.
தெரியல. சரி, ரெண்டு குட்டி ஆடு. ஆனா குட்டி என்ன குட்டி?
ரெண்டு கிடாமரிண்ணே.
ரெண்டுமே கிடாமரி.
ரெண்டு கிடாமரி.
குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? 2 மாசம் இருக்குமா?
குட்டி போட்டு ஒரு 2 2.5 மாசம் இருக்குண்ணே.
2.5 மாசம் இருக்கும். ரெண்டும் தாயை போல அப்படியே போட்டிருக்கான். சரி, பால் நல்லா இருக்கா? ரெண்டு குட்டிக்கு பால் நல்லா இருக்கு.
ஆமா, ரெண்டு கிடாமரி பல் நல்லா இருக்கு.
பல்லு எப்படின்னு இருக்கு?
பல் நல்லா இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. பல் சேர்ந்த ஆடு தான்.
சரி, ரைட். என்ன விலை சொல்றீங்க?
17 ரூபா சொல்லுவோம்ண்ணே.
17.
ஆமா, 15 ரூபாய்க்கு கேட்காங்க.
15, 2000 ரூபா குறைச்சு தான் கேக்குறாங்க.
ஆமா, ஒரு 500 கூட சேர்த்து கொடுத்துட வேண்டியம்மா.
சரி, இன்னொரு 500 ரூபா வந்தா 15,500 வந்தா அந்த ரெண்டு குட்டி ஆடை விட்டுறலாம்.
ஆமா, கொடுத்துட வேண்டியம்மா.
இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா எனக்கு என்ன லாபம்?
உங்களுக்கு ரெண்டு ஊட்டி ஆடு வாங்கினா ஒரு 4 சித்திரை மாசம் வளர்த்தா போதும்ண்ணே.
சரி,
மாதிரி 15 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். ஆடு ஓசி ஆயிரும்.
ஓ, ரெண்டு கிடாவும் 15 ரூபாய்க்கு வித்துரும்.
15 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். ஆடு ஓசி ஆயிரும்.
சரி, ஆசியா அதுக்குள்ள அடுத்து சனி ஆயிரும்.
ஆமா, ஆடு சனி ஆயிரும்.
சூப்பர். இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள்லாம்?
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லாம தான் இருக்குண்ணே. ஆமா, சம்சாரி வியாபாரம் தான் சுமாரா இருக்கு.
சந்தைகள்ல குட்டியை பார்க்க முடியலையா? கம்மியா இருக்கா?
குட்டிகளை இறக்கவே இல்லைண்ணே.
இறக்கம் இல்ல.
ஆடுக்கு மட்டும்தான் வருது, குட்டி இறப்பே கிடையாது.
நல்ல செம்பூர் கலரு ஆடு நிறச்சனையா?
நிறசனை 5 மாதம் சென்னை, 5 மாதம் சென்னை நிறைவேற இருக்கும்.
எத்தனை மாசம் செனை என்ன சொன்னாங்க? 5 மாசம். அப்ப போனோன்னு குட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்ன?
ஆமாம்,
சரி, இந்த ஒண்ணுதான் வாங்குனீங்களா?
ஒன்று தான் வாங்கினேன்.
சரி, பல்லுல நல்லா இருக்குல்ல?
பல் நல்லா.
சரி, என்ன விலைண்ணே?
12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
12,000ன்னா எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
13,500 சொன்னாங்க.
சரி,
நான் 1,500 குறைச்சி 12,000 குறைச்சிட்டு 12,000.
1,500 ரூபா குறைச்சிருக்கீங்க. ஏன் இந்த மாதிரி சனை ஆடா வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஏன்னா சென்னையாடுனா ஒரு இப்போ 10 ஒரு மாசத்துல குட்டி போட்டுருந்தாங்களா, ஒரு 6 மாசம் வளர்த்தனா அதில் மாதிரி கொஞ்சம் போகும்.
ம் ம் ஆடு மிச்சமாயிரும் நமக்கு. சூப்பரா.
ரெண்டு குட்டி ஆடு தான், ஒரு குட்டி.
ஒரு குட்டி அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ஓ, ரெண்டு குட்டியில ஒரு குட்டியை வச்சுக்கிட்டாங்க. வேற அளவுக்கு கொடுத்துட்டாங்களா முதல்ல? அப்போ சரி, இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. ஆடு நல்லா இருக்கு, நல்ல உயரம், நல்ல மடியான ஆடு. பல்லு நல்லா இருக்கா?
ஹலோ, என்னம்மா
நல்லா இருக்கு. என்ன விலைக்குமா வாங்குனீங்க?
இந்த எத்தாச்சும் வந்து
11,000. என்ன விலைமா சொன்னாங்க?
அவங்க சொன்னது 12 சொன்னாங்க, நாங்க 11 வாங்கியிருக்கோம்.
1000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா,
இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணீங்க? இதனால நான் இந்த ஒரு குட்டியை வாங்கியிருக்கலாம். ஒரு
ஆடுதான் நல்லது.
நல்லது, பெருகும்.
ஆமா,
ம்.
குட்டியும் வளர்த்துறோம்ல. குட்டியும் இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அதுவும் பயிராயிரும்ல.
இல்ல நம்ம போட்ட காசை எப்படி எடுக்கிறது? எவ்வளவு நாள் ஆகும்?
அது எடுத்துடலாம், ஒரு வருஷத்துல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ரெண்டு குட்டி அடுத்த குட்டி போட்டுச்சுன்னா எடுத்துடலாம்,
அடுத்த குட்டி போட்டுச்சுன்னா நமக்கு எல்லா காசுமே மிச்சம்.
மிச்சம்.
நல்ல செம்போர் கலரு, நல்ல மடியான ஆடு. 10,000. 10,000க்கு நல்லா பிடிச்சிருக்கிய. இந்த ஆடு எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம் அண்ணே, 3 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே. ஆமாம் அண்ணே, 2 பொட்டை ஒரு கிடா குட்டிண்ணே.
மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியானே? ரெண்டு பொட்டை ஒரு கிடா. எல்லாமே இறக்கடிக்கும்லண்ணே, பால் போட வேண்டாம்.
ஆமாம், எல்லாமே இற கட்டிக்கோம்ண்ணே. ஆமாம், ஏற்கனவே 2 கிடா வாங்கினோம்ண்ணே.
சரி சரி, நீங்க வாங்கி வளர்த்து வித்தீங்களா?
வாங்கி விற்றோம். ஒரு 23,000 விற்றோண்ணே. அது வளர்த்து விற்றோம். இப்போ திரும்ப ரெண்டாவது 10,000 ரூபா எடுத்துட்டு 10,000 ரூபாய்க்கு குட்டியாக வந்திருக்கோம்.
சரி, இப்போ 10,000 ரூபாய் செலவுக்கு எடுத்தாச்சு, மீதி இதுக்கு காசு வாங்கியாச்சு.
ஆமாம், எடுத்து காசு ஆமாம் வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
இது நான் அடுத்த வருஷம் விற்பனை கொண்டு வரணும்.
ஆமாம், இது கொடியாடு குட்டி.
கொடியாட்டு குட்டி.
ஆமாம், பார்த்து சொல்லி ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு.
சரி.
ஆமாம், மூணு சேர்த்து மொதல் 13 ரூபா சொன்னாங்கண்ணே.
இது மூணும் சேர்த்து என்ன விலைண்ணே? சரி, 10 ரூபா.
நம்ம 10 ரூபாய்க்கு முடிச்சிருக்கண்ணே.
ஒரு குட்டி 3300 ரூபா சம்திங் வருது.
ஆ ஆமாம், உழுதுண்ணே. ஆமாம், இதை நம்ம ஒரு வருஷம் வளர்த்து விற்று நம்ம குட்டி குட்டி ஆக்கி நம்ம.
சரி. இது வழக்கமா இது ஒரு ஐடியாவா பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணே, ஒரு பிஸ்னஸ், ஒரு ஆசை, ஒரு டைம் பாஸ்.
சரி, இந்த மூணு குட்டிகளை ஒரு வருஷம் வளர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆமாம்,
இப்போ 10,000 ரூபா ஒரு 3300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஒரு குட்டி 10,000 ரூபாய்க்கு விற்கலாண்ணே.
ஒரு குட்டி ஒரு வருஷம் வளர்த்தா 10,000 ரூபா.
10,000 ரூபாய்க்கு விற்கலாம்.
10,000க்கு முடிஞ்சிருக்கு. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
13,000.
13,000 ரூபா சொன்னாங்க, 3000 ரூபா தூள் பண்ணிருக்கீங்க. சரி, அடிச்ச குட்டியா எப்படி?
18 மாதிரி தான்.
என்ன இதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க?
இது கற்களை கோயிலுக்கு. கற்களை.
கருக்குவேல் ஐயனார் கோயிலுக்கு. திருப்தி அமைஞ்சிட்டா? சூப்பர். என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமா, ஒரு கிடாட்டி ஒரு பொட்டை குட்டி.
நல்ல பக்கத்துல வச்சுக்க. ஒரு கிடா ஒரு பொட்டை குட்டி, நல்ல இறகடிக்கிற குட்டி, ஒரு கன்னி குட்டி, ஒரு செவலை குட்டி.
ஆமா ஆமா.
சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
8000 ரூபா.
எவ்வளோ?
8000 ரூபா.
8,000.
ஆமா,
8,000ங்கிறது விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எப்படி நெருக்கி சொன்ன மாதிரி இருக்கா வேலை?
விலை பரவாயில்ல. ஆமா, விலை பரவாயில்ல.
சரி, ரெண்டு எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
இதுல ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும்.
4 மாசம் ஒரு குட்டி, 4 மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா.
எத்தனை? 4 குட்டியா?
4 குட்டிண்ணே.
4 பொட்டை குட்டியா கடா குட்டியா?
3 பொம்மரி ஒரு கிடாமரி.
3 பொம்மரி ஒரு கடா குட்டி.
ஒரு கிடாய்.
என்ன பண்ணையா செட் பண்ண போறீங்களா எப்படி?
இல்லை, இப்போதான் போட்டு வளர்க்க போகிறான் தம்பி. ஆமாம், தம்பிக்கு தான்.
சரி, யாருக்கு? தம்பிக்கு தானா? சரி, இது எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
நான் இதெல்லாம் ஒரு 3 மாதம் குட்டியாக இருக்கும்.
ம்.
3 மாச குட்டி.
ஆமாம், இது இதே போதும்.
இது போதுமா வளர்ப்புக்கு? இது தகுதியானது தானே?
ஆமாம் ஆமாம்.
3 மாச குட்டி.
கிருமி மருந்து மட்டும் போட்டு ஒரு வாரம் கழிச்சு கிருமி மருந்து போட்டு கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்.
ம். ஆ, கொண்டு போய் ஒரு வாரம் கழிச்சு கிருமி மருந்து இந்த பிபிஆர் எல்லாம் போடுறாங்களா, அது எப்போ போடுவிய?
கிருமி மருந்து போடணும். அது இன்னும் இப்போ தேவையில்லை, இதை அடுத்து பார்த்துக்கலாம்.
ஆ, அடுத்து பார்த்துக்கலாம்.
அடுத்து மழை டைம்ல பார்த்துக்கலாம்.
சரி, அவ்வளவும் சேர்த்து 4 குட்டியும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
16 ரூபாண்ணே.
16,000.
ஆமாம்.
நல்ல செவல கலர் ஆடு. பல்லு எப்படின்னு இருக்கு?
இப்போ நல்ல பல்லு ஐயா.
நல்ல பல்லு இருக்கு.
ஆமாம் ஆமாம், செனை தான்.
ஆடு சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கியா?
நாம செனை.
4 மாச செனை அவங்க சொன்னது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10,500.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கலாம். 10,500.
ஆமாம் ஆமாம்
சரி, 10,500 கொடுத்து வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன கணக்கு, என்ன திட்டத்துல வாங்கிட்டு போறீங்க?
நல்ல ஆடு, நல்ல புறா.
இல்ல இந்த 10,500 நம்ம எடுக்கணும்ல, எவ்வளவு நாள் ஆகும், எப்படி, என்ன யோசனை?
4 மாதம்.
குட்டி போட்ட உடனே.
ஆமாம் ஆமாம்
ம், போட்ட உடனே நம்ம ஓரளவுக்கு வித்துக்கலாம் நல்ல விலைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே. வேலை எப்படிண்ணே இருக்கு சந்தை?
சந்தை நல்ல ஆடு, நல்ல ஆடு, நல்ல விலை.
ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ஆமாம், நல்ல.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
ஆமாம்.
ஏன்னா என்ன விலைக்கு முடிஞ்சது? 5,500 பொட்டாடு. ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
இல்லை, 14 ரூபா சொன்னாங்க.
14 சொன்னாங்க, 12 ரூபாய்க்கா?
இப்போ 12.
என்ன கிடாமரியா பொம்மரியா? ரெண்டும் பொம்மரி. நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகள். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னுங்க? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு சந்தைக்கு?
நிலவரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
என்ன முருகனா வாங்க.
சுமாராக தான் இருக்கு.
சுமார் ஆடுகள் வரத்து கம்மி.
கம்மி தான், கம்மியாக தான் இருக்கு.
சரி, விற்பனை பரவாயில்லையா?
விற்பனை சுமாராக தான் இருக்கு. அவ்வளோ விற்பனை இருக்க மாதிரி தெரியல,
சரி, விற்பனையும் கம்மியா இருக்கு.
கம்மியாக தான் இருக்கு.
விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலையெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கு. என்னென்ன எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
ரெண்டு.
2. விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை எனக்கு கொஞ்சம் சுமார் தான் சந்தை.
சுமார் தான்.
ஆமா,
எதுவும் விலை வச்சு கொடுத்துட்டீங்களா கொடுக்கலையா?
வச்சு கொடுத்தாச்சு, ஒன்று கொண்டு வந்தேன்.
ரெண்டை கொடுத்தாச்சு.
ஆமா,
சரி, இது ரெண்டும் இது எப்படிங்க? இந்த காது வளர்ந்தவன சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா. காது வளர்ந்தது உருப்படிங்க.
காது வளர்ந்தது.
ஆமா,
சொல்லுங்கண்ணா, இது என்ன கிடாவா இப்படி பொட்டையா?
இது பொட்டை குறாலு குறாலு குறாலு.
குறால். பல்லு போட்டிருக்கா? பல்லு போடல இல்ல, 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. ஆமா, 15 ரூபா சொன்னேன்.
சரி, என்ன விலை சொல்றீங்க? 15 ரூபா சொல்ற விலை.
ஆமா, கேலி 11 ரூபாய்க்கு கேட்காங்க.
கேள்வி என்ன விலையில கிடக்கு? 11.
ஆமா, குறாலு
குறால் என்ன எவ்வளவு கேக்குறாங்க?
11 ரூபாய்க்கு கேட்காங்க.
11 கேக்குறாங்க.
ஆமா,
பக்கத்துல வந்துட்டு ஏன் விடாம வச்சிருக்கீங்க? என்ன எவ்வளவு வேணும்?
இல்ல நாம எடுத்து ரேட்டு கூட இல்ல, 12 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்.
சரி, 11.
ஆமா, 11
இன்னும் எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க? ஒரு 1500 வந்தா கொடுத்துடலாமா? ஒரு 500 ரூபா வச்சு லாபத்துல கரெக்டா கொடுத்துடலாமா?
1500 தான், 500 ரூபா லாபம் கிடைச்சா கொடுத்துருவோம்.
ஆனா என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்களா?
சரி, எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
குட்டி ஒரு 12 குட்டி கொண்டு வந்தேன்.
12 குட்டிகள்.
ஆமாம், செம்பரி வெள்ளாட்டு குட்டி எல்லாம் கலந்து விட்டாங்க.
எல்லாமே செம்மறியா எப்படி? எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் எத்தனை குட்டி வித்துருக்கு?
ஒரு 8 குட்டி வித்தாச்சு. 8 குட்டி.
7-8 குட்டி வித்தாச்சு.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே?
இது 3 மாத குட்டி.
3 மாசம் தான். நல்லா வளர்ந்துருக்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரிஜினல் பொட்டு எல்லாம் கடா குட்டியா பொட்டை குட்டியா?
நல்லா கடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி.
ஆமாம்.
ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 11,500 தான் சொல்றேன். 500.
11,500 சொல்ற விலை. கேள்வி
ஒரு 10 ரூபா 10.5 வரைக்கும் கேட்டுருக்காங்க.
10,500 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஒரு 10 200 கூட வரணும்னு வச்சிருக்கேன்.
இன்னொரு 200 கிடைச்சா விட்டுறலாம். ஜோடிக்கு 200, குட்டிக்கு 100 ரூபா கிடைச்சா விட்டுறலாம்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணா.
3 எட்டயபுரம் பொட்டு, எல்லாமே கடா குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா, கிடா குட்டிண்ணா.
இது மயிலம்பாடி அடிகருப்பு.
ஆமாண்ணா.
பொட்டுக்குள்ள தான் வருமோ இது?
ஆமாண்ணா.
பொட்டு குட்டி தான் வரும். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இதெல்லாம்?
இது 3 மாத குட்டிண்ணா.
3 மாச குட்டி, எல்லாமே கடா குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது ஒரு குட்டி பொடி குட்டியா இருக்க?
ஆமாண்ணா. இது அது 2 மாத குட்டி தான்ண்ணா.
2 மாச குட்டி. எதுவும் பால் போட வேண்டி இருக்குமா இல்லையா?
பால் போட வேண்டியதில்லை, ஏற பறிக்கிடுச்சுண்ணா.
யார படிக்க ஆரம்பிச்சுட்டு.
ஆமாண்ணா, பறிக்காது.
சரி, நான் 3 சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
என்ன இப்போ 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
3 சேர்த்து 13,000.
ஆமாம், பேட்டையா
விலைகள் எப்படின்னா இருக்கு? பரவாயில்லையா? எப்படி விலை?
விலையெல்லாம் பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. 13ங்கிறது பரவாயில்ல.
பரவாயில்லண்ணா.
சரி, இதெல்லாம் என்ன பர்பஸுக்காண்டி வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா வீட்டில் பொழுதுபோக்காண்டி வீட்டில் குளம் கிடக்கு தோட்டத்தில், அதை வளர்க்குறதுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
சரி, வீட்டில் குலை கிடக்கு.
ஆ அகத்தி.
என்ன இது போட்டிருக்கீங்க? அகத்தி போட்டு வச்சிருக்கீங்க.
அகத்தி போட்டிருக்கோம்.
ம்.
ஆமண குலை போட்டிருக்கோம்.
இந்த அகத்தி போட்டால் நல்லா டப்புன்னு ஒரு வளரும் அப்படிங்காங்களே, உண்மையா?
ஆமாண்ணா. வரும்ண்ணா, வரும்ண்ணா.
வளர்ந்துரும்னா?
கயிறு போடாமல் விட்டோம்னா வயிறும்ண்ணா, அப்படியே வளர்ந்துரும்ண்ணா.
நல்லா வளர்ந்துரும்.
6 மாதத்துல உண்டாயிரும்ண்ணா, பெரிய கடாயை வந்துரும்ண்ணா.
சரி சரி, இது எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
ஏன்னா விற்பனை வந்து பண்டிகையில் அப்போ தானே விற்பனை கொண்டு வரும்.
அடுத்த பண்டிகை.
ஆமாம், அடுத்த பண்டிகையில் வேற வச்சுருப்போம்ண்ணா.
சரி சரி, மொத்தம் ஒரு ஆவரேஜா நான் இத்தனை குட்டி தான் வளர்ப்பேன், அதுக்கு மேலே வளர்க்க மாட்டேன்னா எத்தனை குட்டி?
ஏன்னா ஒரு 7 குட்டிக்கு மேலே வளர்க்கவே மாட்டேண்ணா.
ம் ம்.
அவ்வளோதான் குலம்.
நம்ம ஒரு ஆள் பராமரிச்சுக்கலாம்.
ஆமாம், ஒரு ஆள் பராமரிச்சுக்கலாம்.
சரி, விற்பனை இல்லாம போகுது. எவ்வளவு? 12,000 சொல்லியிருக்கிய எனக்கா?
14,000 சொன்னேன்.
14 சொல்லியிருக்கிய. கேள்வி வந்து 11 கேட்குறாங்க, கொடுக்கல.
11க்கு கேட்டான்.
இன்னொரு 1000 ரூபா வந்தா கொடுத்துருப்பீங்களா? சரி, வீட்டுல எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
வீட்டுல 10 ஆடு.
10 ஆடு கிடக்கு. நல்ல விலைக்கு வந்தா கையில கொடுக்கலாம். எந்த ஊருக்கா அது? கள்ளம்பரம்பு. புதியம்புத்தூர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? 6 கிலோமீட்டர் தான். நல்ல ஆடு, பல்லு நல்லா இருக்கு, கண்ணு வந்து வெள்ளி கண்ணு. இதெல்லாம் ரேர் பிரீடு, நல்ல உயரமானது, நல்ல குட்டியை வளர்க்கக்கூடியது.
ஆ சரிண்ணே.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு, செம்போர் கலரு, பல்லு போடாத குறால், சித்து மூஞ்சி, நல்ல கால் தடம். ரைட், வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
9500.
9500. இந்த ஆட்டோட சிறப்பு சொல்லுங்க, ஏன் வாங்கியிருக்கீங்க? இது ஏன் பிடிச்சிருக்கு?
ஏங்க இந்த கலர் நல்லா இருக்கு.
சரி,
வீட்டுக்கு வளர்ப்புக்காக வாங்கி.
வளர்ப்புக்குன்னா குறாலா இருக்கு, இன்னும் அது செனை பிடிக்கணும், 6 மாசம் ஆகும்.
ஆ ஆமா ஆகும். ஏற்கனவே நாங்கள் ஆடு வச்சிருக்கோம், ஒரு 20 ஆடு இருக்குது.
சரி,
அதோட சேர்த்து போடுறோம், கலருக்காக வாங்கி.
கலருக்காக இதுவும் சேர்த்து போட்டா நல்லா இருக்கும்னா.
ஆமா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, என்ன விலைக்கு சொன்னீங்க?
9500.
9500.
500 விலை ஜாஸ்தி தான், பிடிச்சிருந்ததுனால வாங்கியிருக்கோம்.
9500ங்கிறது விலை எப்படின்னா இருக்கு? ஜாஸ்தி தான். பிடிச்சிருக்குன்னா நல்ல மான்மா இருக்கு, நல்ல கலர்.
ஆ ஆமா.
4 ரூபா சொல்லி 3 முடிச்சிருக்கோம்.
4000 ரூபா சொல்லி 3000. கிடா குட்டி.